தினகரனுக்கு தேனி தொகுதியை விட்டுத் தந்தது ஏன்? ஓபிஎஸ் விளக்கம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவைத் தொகுதிகளுக்கும் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. பாஜக கூட்டணியில் பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு, அமமுக, புதிய நீதிக் கட்சி, தமுமுக, ஐஜேகே, தேவநாதன் கட்சி ஆகியவை இடம்பெற்றுள்ளன. கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் போட்டியிடும் தொகுதிகள் தொடர்பாக பாஜக சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டது. அதில் ttv தினகரனின் ammk தேனி மற்றும் திருச்சி தொகுதியில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டது. அதேபோல அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டது. அதன் சார்பில் ஓ பன்னீர்செல்வமே வேட்பாளராக களமிறங்குகிறார். தேனி மக்களவைத் தொகுதிகளில் 2019ஆம் ஆண்டு வெற்றி பெற்று தற்போது அதிமுக சார்பில் எம்பியாக ரவீந்திரநாத் குமார் இருந்து வருகிறார். வெற்றி பெற்ற தொகுதியான தேனியை விட்டுக் கொடுத்துவிட்டு ஓபிஎஸ் ஏன் ராமநாதபுரத்தை தேர்ந்தெடுத்தார் என்ற கேள்விகள் அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளன. இந்த நிலையில் தேனி பெரியகுளத்தில் உள்ள தனது பண்ணை வீட்டில் தொண்டர்களுடன் ஆலோசனை கூட்டத்தை ஓபிஎஸ் நடத்தினார். அப்போது பேசிய ஓபிஎஸ், தேனி தொகுதி ttv தினகரன் போட்டியிடுவார் என்று அறிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் ttv தினகரனுக்கு நன்றி கடனாக தேனி தொகுதியை விட்டுக் கொடுத்துள்ளோம். தேனி தொகுதியில் தினகரன் போட்டியிட நானும் எனது மகனும் விருப்பம் தெரிவித்தோம். தேனி தொகுதியில் போட்டியிடவே தினகரனும் விருப்பம் தெரிவித்ததால் அவருக்கு அதை விட்டுக் கொடுத்துள்ளோம். தினகரனை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தியுள்ளார். முன்னதாக 1999 மக்களவைத் தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில், அதாவது தற்போது தேனி தொகுதியாக உள்ள பெரியகுளம் தொகுதியில் ttv தினகரன் போட்டியிட்ட போது அவருக்காக தேர்தல் பணியாற்றியவர் ஓ பன்னீர்செல்வம். அதன் பிறகு தினகரனின் ஆதரவால் தான் அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் பதவிகளை ஓபிஎஸ் பெற்றார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அந்த நன்றி கடன் காரணமாகவே தேனி தொகுதியை விட்டு தந்துள்ளார் என்கிறார்கள் அரசியல் வட்டாரங்களில்.